கேக்குதா? Good afternoon all. So இன்னைக்கு உங்களுக்கு ஃபேர்வெல். உங்களோட மனநிலையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. சந்தோஷமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப சோகமாகவும் இருக்கும். நமக்கு வந்து இந்த காலேஜ் லைஃப், அதாவது எப்போவுமே வந்து யூஜி லைஃப் அப்படிங்கிறது வந்து லைஃப்பில் மறக்கவே முடியாது. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான மெமரிஸ், ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், அந்த பாண்டிங் எல்லாமே வந்து யூஜியில் தான் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பிஜி போகிறீங்க அப்படின்னா இதுக்கு மேலே கெரியரை ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ அதில் வந்து நம்ம இதுக்கப்புறமாவே வந்து நம்ம கெரியர் ஓரியன்டாக, பர்சனலாக அந்த மாதிரி தான் இருப்போம். பட் யூஜி அப்படிங்கிறது அப்படி இருக்கவே முடியாது நம்மளால். ஏன்னா நமக்கு வந்து அந்த அடலசன்ட் முடிஞ்சு அடல்ட் ஸ்டேஜ்குள்ளே என்ட்ரு ஆகிற டைம் அது. ஸோ எல்லாருமே நமக்கு நல்ல எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாத ஒரு நட்பு, அந்த மாதிரியான முக்கியமான விஷயங்கள், நல்ல நட்பு எல்லாம் வந்து இந்த யூஜி டைமில் தான் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இந்த நல்ல நட்பை வந்து நீங்கள் லைஃப் டைம் கேரி அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட மிகப்பெரிய விஷ். இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கனாலும் இதை வந்து நீங்கள் ஒரு லாங் டேர்மாக எடுத்துகிட்டு போங்க. இந்த ஃப்ரெண்ட்ஷிப், இந்த பாண்ட் அப்படிங்கிறது வந்து இதுக்கு மேலே பெருசாக நீங்கள் வெளியே எங்கே போனீங்க அப்படின்னாலும் உங்களால் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்க முடியாது, சரியா? ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை லைஃப் டைம் கேரி அவுட் பண்ணுங்கள். அதே போல் நெக்ஸ்ட்டு ப்ரொஃபஷ்னலாக இதுக்கு மேலே உங்களோட க்ரோத் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஆல்ரெடி ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருப்பீங்க. ஸோ இதுக்கு மேலே ப்ரொஃபஷ்னலாக என்னென்னா பண்ணணும், எப்படிலாம் நான் லைஃப்பில் முன்னேறணும், எப்படி முன்னேறினாலும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பையும் கேரி அவுட் பண்ணணும் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? All the best for your future. உங்கள் ஃப்யூச்சர், எல்லாரோட ஃப்யூச்சரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப பெரிய என்னோட பிரார்த்தனை. எல்லாருமே நல்லா இருப்பீங்க, நல்ல நல்ல ஃப்யூச்சருக்கு வருவீங்க. எவ்வளோ நல்ல அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் எங்களுக்கு அதை ஒரு இன்ஃபர்மேஷனாக ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? அந்த ஷேரிங் அப்படிங்கிறது நீங்கள் காலேஜோட எவ்வளோ கனெக்ஷனில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரியா? இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக லைஃப் டைம் பண்ணணும், சரியா? Wish you all success. Thank you.